jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து இந்த எந்திரம் எதுக்காக அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல நல்ல ப்ராஃபிட் அதிகரிக்கிறதுக்கு, உங்களுக்கு நல்ல கஸ்டமர்ஸ் வர்றதுக்கு, நல்ல கிளைண்ட் பேஸ் உருவாகிறதுக்கெல்லாம் இந்த எந்திரம் யூஸ் ஆகும். இந்த எந்திரம் வந்து லாபம் பெருக இந்த நம்பர் போட்டா எப்படி அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். இது வந்து நியூமராலஜி பேட்டர்னோட எந்திரம். இது பேர் வந்து எண் எந்திரம். எந்திரம்லேயே நிறைய பேட்டர்ன் இருக்கு. எண் எந்திரம் இருக்கு, மந்திரங்கள்னால பண்ணக்கூடிய எந்திரம் இருக்கு, நம்ம தகடுல வந்து பண்ணுவோம்ல டிசைன் வந்து முக்கோணம் மாதிரி எல்லாம் போட்டு அந்த மாதிரி சில எந்திரங்கள் இருக்கு. இது நியூமராலஜியோட எண் எந்திரம்னு சொல்லுவோம். இந்த எண் எந்திரம்ல ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு வைப்ரேஷன் இருக்கு. நம்ம பேர் வைக்கிறதெல்லாம் நியூமராலஜி பார்த்து வைக்கிறோம்ல, நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சுதான் நம்மளோட ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு நடக்கும். அது மாதிரி இந்த நம்பர்ஸ் வந்து நம்மளோட பண்ணக்கூடிய பிஸ்னஸ்ல லாபத்தை அதிகரிக்க உண்டான வைப்ரேஷன்ஸை கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ். இப்போ பிஸ்னஸ் பண்றப்போ ஸ்டார்ட் பண்றப்போ அந்த பிஸ்னஸோட பேர் வந்து பார்ப்போம்ல, அதுல வந்து அந்த நம்பர்ஸ் கரெக்டா வருதா நியூமராலஜில பார்ப்போம். அது எல்லாமே இதெல்லாமே இன்டர்லிங்க்டு தான் வச்சுக்கோங்க. ஸோ இந்த எந்திரம் வந்து எப்படி வந்து பண்ணணுன்றத ஃபர்ஸ்ட் சொல்றேன். இந்த எந்திரம் பண்ணணும்னா வியாழக்கிழமை குரு ஹோரையில சாரி வியாழக்கிழமை சுக்கிர ஹோரையில கிரீன் கலர் பெண்ணில் வந்து இந்த எந்திரம் பண்ணுங்க. ஏன் வந்து இந்த காம்பினேஷன்ல பண்றோம்னா, வியாழன்னாலே குரு பகவானோடது. ஸோ அதுவே வந்து மணிக்கு உண்டான விஷயங்கள். நம்மளோட பிஸ்னஸ்னாலே ஆப்வியஸா ப்ராஃபிட் எடுக்கிறதுக்காக தான் நான் பண்றோம். ஸோ அதனால வியாழக்கிழமை. இதுல சுக்கிர ஹோரைனால அகைன் வந்து சுக்கிரனும் வந்து பிஸ்னஸ் அட்ராக்ட் நமக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் தான். அதுக்கப்புறம் கிரீன் கலர் பென், கிரீன் வந்து புதனை வந்து குறிக்கக்கூடியது. அகெயின் பிஸ்னஸ்க்கு வந்து நமக்கு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மூணோட காம்பினேஷன்ல இந்த டைம் பீரியட்ல இந்த எந்திரம் பண்ணி இந்த டைம் பீரியட்லேயே ஒரு மகாலட்சுமி பூஜையும் மகாலட்சுமி மந்திரங்கள் சொல்றது, நீங்க ஒரு பூ போட்டு அந்த இடத்துல வந்து எந்திரத்தை பண்ணி வச்சதுக்கு அப்புறம் ஒரு அந்த இடத்துல ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த எந்திரத்தை நீங்க பிஸ்னஸ் பண்ற இடத்துல கல்லாப்பெட்டியில வச்சுக்கலாம், கேஷ் பாக்ஸ்ல, ஆஹ் இல்ல நீங்க உங்களோட பாக்கெட்லயே வச்சுக்கலாம். டெய்லியும் வந்து பிஸ்னஸ்க்கு அந்த அந்த பிளேஸ்க்கு நீங்க போயிட்டு வர்றப்போ இல்ல டேபிள்ல வந்து ஒட்டி வச்சுக்கலாம். அடிக்கடி இந்த நம்பர் பாக்குற மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஆஹ் அதே மாதிரி நீங்க வியாழக்கிழமை இப்ப சொன்ன மாதிரி சுக்கிர ஹோரையில பண்ணலாம். இதே வெள்ளிக்கிழமை பண்றீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குரு ஹோரையில் பண்ணுங்க. குரு ஹோரையில் க்ரீன் கலர் பென்னில் வந்து இந்த எந்திரம் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இது வந்து யார் பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களே பண்ணினாலும் ஓகே. இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இப்போ ஒய்ஃப் வீட்டில் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்டுக்காக இந்த எந்திரம் வந்து நீங்கள் பண்ணி அதுக்குண்டான ப்ராப்பராக வந்து ஒரு மகாலட்சுமி மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த இடத்துல ஒரு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை வந்து அவங்களோட ஆஃபீஸில் வச்சுக்க சொல்லி கொடுங்க. அந்த இடத்துல நல்ல ப்ராஸ்பரிட்டி வரும், நல்ல லாபம் வந்து அதிகரிக்க முடியும். ஸோ அவங்களோட எஃபர்ட் வந்து அவங்களோட பிஸ்னஸை நோக்கி ரொம்ப பெட்டராக கொடுக்க ஆரம்பிப்பாங்க. Thank you.